நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய யூடியூப் சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மிடம் ஜாதகம் பார்த்த ஒருவருடைய கேள்விங்க. இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்த கேது மோட்சத்தை தரும் என்று சொல்கின்றார்களே, என்னுடைய ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்குங்களா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அதாவதுங்க, பொதுவாகவே கேது வந்து மோட்சக்காரகன் என்று சொல்லப்படுவது எதனால அப்படின்னா, ஒரு வாழ்வினுடைய இறுதி, அதாவது கேது வந்து வால் பகுதியை குறிக்கும். எல்லாவற்றிற்கும் இறுதி பகுதியை குறிக்கக்கூடிய அமைப்பு எதுனா கேது பகவான். அதனால் கேது பகவான் நம்ம வந்து ஞானக்காரகன், மோட்சக்காரகன், எல்லாவற்றுக்கும் இறுதி பகுதி. ராகு தலைப்பகுதினா கேது வால் பகுதி. அப்ப வால் என்பது என்னது? முடியக்கூடிய அமைப்பு. அப்ப முடியக்கூடிய ஒரு அமைப்பை குறிக்கக்கூடிய கேது பகவான் பன்னிரெண்டாம் இடம் என்கின்ற ஒரு முடியக்கூடிய இடம். பன்னெண்டாம் இடங்கிறது மோட்சஸ்தானம், இறுதி ஸ்தானம், அயன சயன போகம் என்கின்ற ஸ்தானம் வந்து அந்த பன்னெண்டாம் இடம். அப்ப அந்த இடத்துல ஒரு முடிவை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் ஒரு முடிவு ஸ்தானத்தில், பன்னிரெண்டாம் இடம் என்கின்ற ஒரு முடிவு ஸ்தானத்தில் அந்த கிரகம் அமரும் போது அது மோட்சத்தை அளிக்கக்கூடியதாக அந்த ஜாதகத்திற்கு அமைகிறது என்று பொருள்படுகிறதுங்க. அதே நேரத்தில் பன்னெண்டாம் இடம் என்று சொல்லும்போது லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்தை நம்ம பார்க்கணும். ஆனா என்ன பண்றாங்கன்னா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. அந்த ஜாதகத்தில் அவர் கேட்டது, என்னுடைய ராசிக்கு பன்னெண்டுல கேது இருக்காரு. அப்படி கிடையாதுங்க சார். லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்தோடு கேது தொடர்பு கொள்ள வேண்டும். அந்த கேது சுபத்துவம் அடைந்திருந்தால் நல்லது, அல்லது இயல்பான நிலையில் இருந்தால் நல்லது. அந்த கேது பாவத்துவம் அடைந்து விடக்கூடாது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. அந்த கேதுவை சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடாது. அது இயற்கையான அமைப்பில் இருக்கணும். இயற்கையான அமைப்பில் இருக்கும்போது கண்டிப்பாக, அல்லது சுபத்துவம் அடைந்திருந்தால் நல்லது. சுப பலனை தரக்கூடிய அந்த மோட்சத்தை தரக்கூடிய அமைப்புல அது இருந்ததுன்னா நல்லது. ஆனா அது மேலும் பாவத்துவம் அடைந்திருக்க கூடாது அப்படிங்கிற பாயிண்ட்டை நீங்க வரணும். கேதுவோட சனி செவ்வாய் போன்ற கிரகங்கள் இணைவது, அல்லது கேதுவை சனி பார்ப்பது, செவ்வாய் பார்ப்பது இயல்பான நிலையில் இருந்தால் நல்லது. அவ்வாறு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகர் மோட்சத்தை அடையக்கூடியவராக இதற்கு பிறகு அவர் பிறவி எடுக்காதவராக இருப்பார் என்று சொல்லலாம். பன்னெண்டாம் இடம்னா நீங்க லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்க வேண்டும், ராசிக்கு பன்னெண்டாம் இடம் அல்ல. இந்த அமைப்புல இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த ஜாதகம் மோட்சத்தை நோக்கி செல்லக்கூடிய ஜாதகமாக, அற்புதமான ஜாதகமாக அது இருக்கும். ஏன்னா பொதுவாகவே நம்மளுடைய பொறுத்த வரைக்கும் பிறவி இல்லா நிலை தான் நம்மளுக்கு எல்லாரும் வேண்டக்கூடிய அமைப்பு. அந்த அடிப்படையில் லக்னத்திற்கு பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது அது சுபத்துவம் அடைந்திருந்து பாவத்துவம் அடையாத நிலையில் கண்டிப்பாக அந்த ஜாதகம் மோட்சத்தை அடையக்கூடிய ஜாதகமாக இருக்கும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.